அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், புதுவை தமிழனால் தொகுக்கப்பட்ட 100 வைர விதிகளில் முதலாவது வைரவிதி வந்து நம்ம ஷார்ட்ஸ் காணொளியில் பார்த்திருந்தோம். அதுக்கான காரணம், அதுக்கான விரிவு என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதற்கு முதல் 100 வைர விதிகளில் முதலாவது வைரவிதி என்ன? உங்களுடைய தாய் தந்தையர் உயிருடன் இருக்கும் பொழுதே அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சகலவிதமான கடமைகளையும் செய்து முடித்து விடுங்கள். இதற்கான காரணம், நீங்கள் இவர்களுக்கு நாம் இந்த கடமையை செய்யவில்லையே என மனவருத்தம் அடையும் பொழுது அல்லது யோசிக்கும் பொழுது, மன உளைச்சலுக்கு ஆளாகும் பொழுது அந்த கடமையை செய்வதற்கு அவர்கள் உயிருடன் இருக்க மாட்டார்கள். உதாரணமாக, நீங்கள் உங்களுடைய தாய்க்கோ அல்லது தந்தைக்கோ ஆடை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கலாம். அவர்கள் இறந்த பிறகு அந்த ஆடையை வாங்கி கொடுத்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அவர்கள் அணியவும் மாட்டார்கள். காரணம், உயிருடன் இருக்க மாட்டார்கள். அவர்கள் உயிருடன் இருந்த காலத்தில் நீங்கள் வாங்கி கொடுத்திருப்பீர்களானால் அவர்கள் நீங்கள் கொடுத்த ஆடையினை பார்த்து அடைந்திருக்கும் அந்த மகிழ்ச்சியினை பார்த்து உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருமே. அந்த சந்தோஷம் இப்பொழுது உங்களுக்கு வராது. எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு குறையாகத்தான் அந்த குறை <clears throat> தென்பட்டு கொண்டே இருக்கும். அத்தோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த விதமான ஒரு பக்கபலமும் இல்லாமல் இந்த உலகிற்கு வந்து சேர்ந்த பொழுது உங்களுக்கு எல்லாமாக இருந்து உங்களை கவனித்தவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள். அதனால்தான் இப்பொழுது இந்த இடத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மறவாதீர்கள். எனவே உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய சகலவிதமான கடமைகளையும் எல்லா விதமான கடமைகளையும் செய்து முடித்து விடுங்கள். நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுடைய முகத்தில் காணப்படுகின்ற சந்தோஷம் உங்களுக்கு அளப்பரியதாக தென்படும். எனவே அவர்களுக்குரிய கடமைகளை சரியாக செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வைரவிதியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் புதுவை தமிழன்.